ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to கனவு இல்லம் மனை சேனல். நான் உங்கள் இன்ஜினியர் கலையரசன். இன்னைக்கு நம்ம எங்க நிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம திருச்சியில ஒரு முக்கியமான ஏரியாவான மணச்சநல்லூர்ல அங்கிருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர்ல பூனம்பாளையம் பஞ்சாயத்து அழகு நகர்ல நம்ம நிக்கிறோம். ஆக்சுவலா வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே மணச்சநல்லூர்ல அழகு நகர்னா எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஏரியாவில் இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஒரு 2 BHK individual villa தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். லேண்டு பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட்ல கிட்டத்தட்ட 1050 ஸ்கொயர் பில்டப்ல ஈஸ்ட் ஃபேசிங்ல கட்டப்பட்ட ஒரு இண்டிவிஜுவல் 2 BHK villa. அதோட பிளாக் நம்ம பார்க்க போறோம். வாங்க உள்ள பார்க்கலாம். ஆக்சுவலா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரோடுக்கு வந்து பாத்தீங்கன்னா கார்பரேஷன் ரோடு இருக்கு. ஆக்சுவலா பஞ்சாயத்து ரோடு பாத்தீங்கன்னா 22 அடி ரோட்ல வேலை வந்தோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம கார் பார்க்கிங்கோட சைஸ் பாத்தீங்க அப்படின்னா 13க்கு 13ங்கிறப்ப ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போர்வெல் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 400 அடியில வந்து போர் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 100 அடியில தண்ணி தாராளமா வரும். நல்ல தண்ணி. ஆக்சுவலா பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் இருக்கு, எல்லாமே இருக்கு. அது பாத்தீங்கன்னா 2 ஃபேஸ், ஆக்சுவலா சிங்கிள் ஃபேஸ் EB connection கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு கோர் ஃபுல்லா உங்களுக்கு எலிவேஷன் ஃபுல்லா பார்த்துருப்பீங்க ஆக்சுவலா வீடியோல. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் எலிவேஷன் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா டோன் டைப் ஸ்டீல் சொல்லுவாங்க. அதாவது டோன் டைப்ல வந்து உங்களுக்கு வந்து இது ஸ்டைல்ஸ் ஸ்டோன் மாதிரியே இருக்கும். பார்த்துட்டு பாத்தீங்க அப்படின்னா டோன் டைப் டைல்னு சொல்லுவாங்க. அந்த ஃபுல்லாவே எலிவேஷன் கவர் பண்ணி நம்ம ஆக்சுவலா வந்து கார் பார்க்கிங்ல ஜஸ்ட் ஒரு 2 ஃபீட்ல வந்து நம்ம வந்து போற மாதிரி ஒரு ஹால் ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க போல பார்க்கலாம். மெயின் டோர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா டீ கூட்ல தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக வந்து ஃப்ரேமா இருக்கட்டும், ஆக்சுவலாக பாத்தீங்க இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா டோரா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீ கூட்ல தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா தெரியும் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், டீ கூடு எப்போதுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லார் வீடு பில்டராகவும் சரி, இல்லை யார் கிட்ட இருந்தாலும் சரி, எப்போதுமே தலைவாசல் அதாவது நிலவாசல் வந்து பாத்தீங்கன்னா டீ கூட்டில் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி பக்காவா டீ கூட்டில் பண்ணியிருக்கோம். உள்ள நுழைஞ்சோன்னா ஒரு மிகப்பெரிய ஹால். எவ்வளவு பெரிய ஹால் உங்களுக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட சைஸ் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 18க்கு 11 சைஸ்ல மிகப்பெரிய ஹால். எவ்வளவு பெரிய ஹால்னு பாருங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 4க்கு 2 அப்படிங்கிற டைல் 2 அப்படி சைஸ்ல ஃபுல்லாவே டைல்ஸ் லே பண்ணிருக்கோம். ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா டிவி யூனிட்டுக்காக ஆக்சுவலா வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்பெல்லாம் டிவி யூனிட்டுக்கு கிட்டத்தட்ட நீங்க வந்து இன்டீரியர் டிசைனிங்ல பிளைவுட்டோ யூபிவிசியோ எதுலயோ ஒன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க நிறைய காசு பண்ணி செலவு பண்ணலாம். ஆனா நாங்க வந்து பார்த்தோம் என்ன அப்படின்னா இந்த வீட்டுல என்ன பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி உங்களுக்கு வந்து வுட் ஒர்க் எக்ஸ்ட்ரா காசு இல்லாம ஜஸ்ட் சிவில் ஒர்க்லேயே ஒரு பக்காவான ஒரு டிவி யூனிட் நம்ம உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட நீங்க டிவி யூனிட் பண்ணிக்கலாம். இல்லை வேணாம் அப்படின்னா கூட தாராளமா அதுல வந்து டிவி நீங்க வந்து கிட்டத்தட்ட 60 இன்ச்சஸ் வரையும் டிவி நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கே ஒரு பக்காவா இருக்கும். அதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மேல ஃபால் சீலிங் பாருங்க. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா வெறும் சிம்பிளா ரெண்டே ரெண்டு கலர் தான். ரெண்டு கலர் லைட் ஆரஞ்சு வித் ஒயிட்ல பக்காவா நம்ம பண்ணியிருக்கோம். பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபால் சீலிங் பண்ணி ஆக்சுவலா வந்து ஸ்பாட் லைட்ஸ் 4 மூலைக்கு கொடுத்து உங்களுக்கு பக்காவான ஒரு நீட்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி நிறைய வீடு சொல்லியிருக்கேன். ஃபால் சீலிங் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுற மாதிரி கொடுங்க அப்படின்னு சேம் அதே ப்ரொவிஷன் தான் கொடுத்துருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. அடுத்து நம்ம இந்த ஹால் பார்த்துட்டோம். ஹால்லேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம அந்த வீட்டோட கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மாடுலர் கிச்சன் கிடையாது. ஆக்சுவலாக வந்து கிச்சன் நீங்கள் வேணும் அப்படின்னா தாராளமாக இதை மாடுலர் கிச்சனாக மாற்றிக்கலாம். எல்லா ப்ரொவிஷன்ஸுமே கொடுத்துருக்குறோம். அதே பார்த்தீங்கன்னா 3 ஃபீட்டில் வந்து டேபிள் டாப் கொடுத்துருக்கோம், வித் கிரானைட்டோட கொடுத்துருக்கோம், ஃபீலிங்கோட கொடுத்துருக்கோம். 7 ஃபீட்டில் ஃபுல்லாகவே டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு முக்கியமாக சொல்ல போனால் சிங்க் வந்து சிங்க்கும் உங்களுக்கு கிரானைட்லேயே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு வாட்டர் கனெக்ஷன் ஒரு டேங்க் இருக்குது, அதுவும் கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்லேயே உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம் வைக்கிற மாதிரி. அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாஸ்ட் ஃபேன் வைக்கிறதாலும் வச்சுக்கலாம். ஆக்சுவலி எல்லா ப்ரொவிஷன்ஸும் பக்காவாக கொடுத்துருக்குறோம். ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் பாருங்க, இதோட ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் பக்காவாக கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கிச்சன் கொடுத்து இதோட ரேட்டை உங்களுக்கு லாஸ்ட் சொல்கிறேன். இது எப்படி வேணாலும் நம்ம வுட் ஒர்க் பண்ணால் அந்த வீட்டை இன்னும் உங்களுக்கு பக்காவாக பார்த்தலாம். அந்த அளவுக்கு பக்காவாக பார்த்துருக்கோம். இந்த வீட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹால் பார்த்துட்டோம், கிச்சன் பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்கு பூஜை ரூம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்ல பூஜை ரூம்லாம் வச்சு கட்டவே மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம பண்ணிருக்கோம். ஆனால் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4க்கு 4ங்கிற சைஸ்ல, சாரி 4க்கு 7ங்கிற சைஸ்ல ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் நோக்கி அழகா ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்குறோம். மிகப்பெரிய செல்ஃபு, ஒரு பூஜை தாராளமா ஒரு பூஜை ரூம். இவ்வளோ பெரிய பூஜை ரூம் எந்த வீட்லயும் ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்ல இவ்வளோ பிளான் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெல்லோட கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக அது மாதிரி சொன்ன மாதிரி இது 2 BHK, ரெண்டுமே இருக்கு. ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம்னா ரெண்டுமே அட்டாச் கொடுத்துருக்கோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து ரெடிமேட் டோர் கொடுத்துருக்கோம். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா மினிமம் 7000 ருபீஸ் வரும். ஃப்ரேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீ குட்ல கொடுத்துருக்கோம். வாங்க உள்ள போகலாம். இதோட ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம்ல சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 12க்கு 10ங்கிற ஒரு மிகப்பெரிய ஆக்சுவலாக மிகப்பெரிய பெட்ரூம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மேலே லாஃப்ட் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்ஃப் ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறோம். விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 5ங்கிற ஒரு விண்டோ கொடுத்துருக்குறோம். ஏசி ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு வால் கலர் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி ஆக்சுவலாக பார்த்தோம் ஹாலில் பார்த்தோம் இல்லையா ஃபால் சீலிங், அதே மாதிரி அதே சேம் கலர்ல இந்த வால் சீலிங் கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்குறோம். அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 4ன்ற சைஸில் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்குறோம். 7 ஃபீட் ஃபுல்லாகவே டைல்ஸ் லே பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். வீடு பார்க்குறதுக்கு ரிச்சா லுக்கா, பட்ஜெட் நான் சொல்லலை, கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டில் இந்த வீடு நிறையா நீங்கள் கண்டிப்பாக அந்த பட்ஜெட் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த சைட் விசிட் பண்ணி பார்ப்பீங்க. ஏன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 பெட்ரூம், ஒரு கார் பார்க்கிங், இவ்வளோ பெரிய ஹால், ஒரு பூஜை ரூம் வச்சு மேக்ஸிமம் நல்லா பிளான் பண்ணி பக்காவாக கட்டியிருக்கிறாங்க. முக்கியமாக ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கட்டியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்க்க போகிறோம். அது மாஸ்டர் பெட்ரூமாகவே அட்டாச்சு, பட் இது வந்து ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் தான், ரெண்டுமே நம்ம அட்டாச் தான் பண்ணியிருக்காங்க.
வாங்க, இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 10ங்கிற சேம் சைஸ் தான். ஆக்சுவலாக வீடு பார்க்குறதுக்கு உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ஒரு நிமிஷம் இருங்க, லைட் போட்டுக்கலாம். நல்லா போங்க, நல்லா தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சேம் தான். இதுவுமே உங்களுக்கு தாராளமான மிகப்பெரிய ஒரு வீடு. கிட்டத்தட்ட 1050 ஸ்கொயர் ஃபீட் build up, 1200 square feet லேண்டில் 1050 பில்டப் பண்ணி பக்காவாக அழகாக பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே வீடு அருமையாக இருக்குது. ஆக்சுவலி இங்கே வாங்க, ஆக்சுவலாக அந்த ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்குறோம், லாஃப்ட்டை பார்த்துருக்குறோம். இதுவுமே சேம் அட்டாச் ஹால் கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா 6க்கு 4ன்ற சைஸில் சேம் பண்ணியிருக்கோம். 7 ஃபீட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் லே பண்ணியிருக்கோம். இதுவுமே உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் தான் கொடுத்துருக்குறோம். யூபிவிசி டோர் கொடுத்துருக்குறோம். இந்த ரூம்லேயுமே உங்களுக்கு ஏசி பாயிண்ட் எல்லாமே கொடுத்துருக்குறோம். ஸோ மக்களே, ஆக்சுவலாக நீங்கள் இந்த வீடை ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டோம். ஆக்சுவலாக வந்து கார் பார்க்கிங்காக இருக்கட்டும், ஹாலாக இருக்கட்டும், ரெண்டு பெட்ரூமாக இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஸ்பேசியஸாக கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு பேர் நின்று காம்பேக்டாக நின்று சமைக்கிற மாதிரி தாராளமாக கொடுத்துருக்கோம். முக்கியமாக அந்த வீட்டோட டிவி யூனிட் சிவில் ஒர்க்லேயே இவ்வளோ பண்ண முடியுமா அப்படின்னு பண்ண கண்டிப்பாக பண்ணியிருக்கிறாங்க. ஃபால் சீலிங் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. ஃபைனலாக நம்ம இந்த வீட்டோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டெரஸ்க்கு வந்துட்டோம், ஓப்பன் டெரஸ்க்கு வந்துட்டோம். இந்த டெரஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிப்ஸ் போட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ஃபுல் சரௌண்டிங்ஸ் பாருங்கள். நம்ம வீட்டை சுற்றி எவ்வளோ வீடுகள் இருக்குது அப்படிங்கிறத நல்லா ஒரு சரௌண்டிங்ஸ் காமிக்கிறேன். நீங்களே நல்லா பாருங்கள், ஏகப்பட்ட வீடுகள் இருக்குது. இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன், ப்ரைஸ் எல்லாமே இந்த வீடியோ லாஸ்ட் சொல்ல போகிறேன். ஃபைனலாக நம்ம இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருச்சி மணச்சநல்லூர்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டரில் அழகு நகரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிட்டத்தட்ட 1050 பில்டப்பில் அழகாக கட்டப்பட்ட ஒரு 2 BHK விழா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 45 லட்சம் மட்டுமே. ஸோ மக்களே, உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, நான் சைட் விசிட் பண்ணி பார்க்கணும்னா உடனே ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் இன்ஜினியர் கலையரசன்.